அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு டி.கே. ரங்கநாராயணா சார் நெல்லூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. In horary astrology as per KP method, if anybody asking any question on behalf his son or daughter, it is advised to rotate the lagna of the horary chart. For example, if a person asked question about his first son, we should fix the lagna for his son fifth house from the horary chart lagna. If it is for second son, we should fix lagna as seventh house from the horary lagna. But in our stellar astrology horary, this method is not being adopted. Please clarify sir அப்படின்னு கேட்டிருக்காரு. பிரசன்ன ஜாதகத்தில் அந்த ஹோரரி சார்ட், அதாவது யாருக்காக கேள்வி கேட்டோமோ, உதாரணத்துக்கு ஒரு அப்பா வந்து தன்னுடைய மகனுக்காக ஒரு கேள்வி கேட்குறார். தன்னுடைய மகனுக்கு எப்போது திருமணம் ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அந்த பிரசன்ன ஜாதகத்தில் ஐந்தாவது பாவத்தை நாம் பிரசன்ன நம்பர் சொல்கிறது, லக்னம்ங்கிறது அந்த அப்பாவையும், ஐந்தாவது பாவம் என்பது அவருடைய அந்த ஐந்தாவது பாவங்க அவருடைய முதல் குழந்தையை குறிக்கிறதால ஐந்தாவது வீட்டையே லக்னமாக வைத்து பலன் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது பழைய கேபி முறையில் ஒரு கருத்து. அது தவறு இல்லை, அது அப்படியும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆக்சுவலாக அந்த மெத்தடு உங்களுக்கு செட் ஆகுதுன்னா அப்படியே நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த கேள்வி யாருக்காக கேட்குறாருன்னா தன்னுடைய குழந்தைக்கு, தன்னுடைய குழந்தையை பொருட்டு கேட்குறதால அங்கே குழந்தையே லக்னமாக எடுத்துக்கிறோம். இப்போ ஒன்றாவது குழந்தை ஐந்தாவது வீடு, ரெண்டாவது குழந்தை ஏழாவது வீடு, மூணாவது குழந்தை ஒன்பதாவது வீடு அப்படின்றத விட அது யாருக்காக கேள்வி கேட்கப்பட்டதோ, இந்த கேள்வி யாருக்காக கேள்வி கேட்கப்பட்டதோ அவங்களே லக்னம் அப்படிங்கிறது தான் இன்னும் கொஞ்சம் லாஜிக்காக வர மாதிரி தெரியுது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். என்னுடைய தங்கையோட பொண்ணுக்கு எப்போ திருமணம் ஆகும்னு ஒருத்தர் கேட்குறாருன்னா, தங்கை அப்படிங்கிறது மூணாவது வீடு, தங்கையோட முதல் பொண்ணு அப்படின்னா அஞ்சாவது, அந்த மூணாவது வீட்டிலேருந்து அஞ்சாவது வீடு ஏழாவது வீடு ஆகும். தங்கையோட ரெண்டாவது பொண்ணுன்னா மூணாவது வீட்டிலேருந்து வரக்கூடிய ஏழாவது வீடு, அது வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீடு. இந்த மாதிரி போகும். இதை விட நம்ம என்ன பண்ணுறது, நான் தங்கையோட பொண்ணுக்காக ஒரு கேட்டதால் அங்கே லக்னம் என்பது தங்கையோட பொண்ணு அப்படின்றது இன்னும் கொஞ்சம் லாஜிக்காக வந்துடும், ஒரு குழப்பங்கள் வராது. அதாவது ஹோரரின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமே யாருக்காக இந்த ஜாதகம் போடப்படுறோமோ அவங்க தான் லக்னம், அவங்க தான் ஹீரோங்கிற மாதிரி. ஓகேங்களா? இந்த ஜாதகத்தில் லக்னம் என்பது யாரை குறிக்குது அப்படின்னா, யாருக்காக நம்ம ஜாதகம் போடுகின்றோமோ. என்னுடைய மனைவியின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாருன்னா, அங்கே மனைவி என்பது லக்னம் பாவம் தான்.
ஓகேங்களா? அங்கே மனைவி, ஏன்னா அந்த ஹோரரிங்கிறது அவங்க ஒருவருக்காக போடப்பட்ட ஜாதகம். இப்போ பிறந்த ஜாதகத்தில் லக்னம் என்பது ஜாதகர் யாரும் அவர் தான் லக்னம். பிறந்த ஜாதகத்தில் மனைவிங்கிறது ஏழாவது வீடு, பிறந்த ஜாதகத்தில் ரெண்டாவது குழந்தைங்கிறது ஏழாவது வீடு, பிறந்த ஜாதகத்தில் பெரியப்பாங்கிறது ஏழாவது வீடு. அப்போ ஏழாவது வீடுங்கிறது பிறந்த ஜாதகத்தில் நிறைய வெரைட்டிஸை கொடுக்கும். வாடிக்கையாளர் என்பது ஏழாவது வீடு தான், போட்டியாளர் என்பது ஏழாவது வீடு தான். ஓகேங்களா? நம்மோடு தொடர்புடையவர்கள் அனைவரும் ஏழாவது வீடு. அப்போ நிறைய காரகம் வந்துடும். ஏன்னா பிறந்த ஜாதகங்கிறது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அது வந்து பல விஷயங்களை பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் இருக்கிற விஷயத்தை உள்ளடக்கியது. ஆனால் பிரசன்ன ஜாதகம் என்பது என்னன்னா, இங்கே அவங்களுக்காக தான் இந்த ஜாதகமே போடுறோம். அப்போது லக்னம் என்பது ஒரு விஷயத்துடைய தோற்றம், அதாவது யாருக்காக நம்ம போடுறோமோ அவங்க லக்னங்கிறதால இங்கே கேள்வி கேட்டவர் முக்கியம் இல்லை. கேள்வி கேட்டவர் யாராவனா இருக்கலாம். அதாவது எப்பொருள் யார் வாய் கேட்பனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? யார் வேணா கேள்வி கேட்கலாம். அந்த கேள்விக்கு அந்த கேள்வியோட ஹீரோ, அந்த எதற்காக இந்த கேள்விக்கு கேட்கப்பட்டதோ அவங்க தான் லக்னம். கேள்வி கேட்குறவங்கள பற்றி இங்கே கவலை இல்லை. கேள்வி கேட்டவர் வந்து அவர் என்ன உறவு அப்படிலாம் பார்க்க ஆரம்பிச்சோமா நம்ம சரியாக வராது. அது வந்து நிறைய கன்ஃபியூஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்போ யாருக்காக கேள்வி கேட்குறோமோ அவர்களே லக்னம் அப்படின்ற மாதிரி நம்ம முன்கூட்டியே தீர்மானிச்சிட்டோமா அங்கே வந்து இந்த ஒரு சிக்கல் வராது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, யாருக்காக கேள்வி கேட்குறோமோ, உங்கள் நண்பருக்காகவோ அதாவது உங்களோட தொடர்புடைய யாருக்காக நீங்கள் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்குரிய நபர் Lagna_Bavam அப்படிங்கிறது பிரசன்னத்தில் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நம்ம சாஃப்ட்வேரில் இந்த ரொட்டேஷன் கான்செப்டை நான் கொண்டாந்து வைக்கல. நிறைய பேரோட கேஸில் கேபியில் சில அறிவுஜீவிகள்லாம் கேட்பாங்க, சார் அந்த ரொட்டேஷன் சார்ட் வச்சா நல்லா இருக்குமே சார்னு. ஏன்னா எல்லாமே லக்னம் அப்படிங்கிற டிசைட் பண்ணிட்டோம். லக்னம் தான் எல்லாத்தையும் ஆளுகின்றது. ஓகேங்களா? அப்போ லக்னத்துக்கு ஒரு விளைவு, அந்த பாவத்துக்கு ஒரு விளைவு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டாவே போதும். நம்ம எல்லாத்தையும் ரொட்டேஷன் பண்ணிட்டு இருந்தால் என்ன ஆகும்னா அது குழப்பம்தான் வரும். அது வந்து ஒரு பெரிய, ஏன்னா அங்கே நம்ம கொடுக்குற நம்பர் வந்து இறைவன் கொடுக்குற நம்பர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். 249க்குள்ள நம்பர் ஒன்று போடுறோம் இல்லையா பிரசன்னத்தில், அந்த நம்பரே வந்து டிசைட் ஆகிடுது. நம்ம முன்கூட்டியே தீர்மானம் பண்ணிக்கிறோம், இது யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுதான்ற மாதிரி. அது இல்லாமல் நம்ம பிரசன்னத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, என்ன கேள்வியோ அந்த கேள்விக்குரிய பாவத்தை லக்னம் காமிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அந்த கேள்விக்குரிய பாவத்தை எந்த விதத்திலேயாவது தொடர்பு கொள்ள வேண்டும். அதற்கு பாதகமாக இருந்தால் அந்த சம்பவம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்காது. அதே மாதிரி சந்திரன் எந்த பாவத்துக்கு நட்சத்திரமாக, எந்த பாவத்துக்கு சந்திரன் என்ற நட்சத்திரம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அது சம்பந்தமான கேள்வி, அது சம்பந்தமான எண்ண ஓட்டங்கள் இருக்கும் கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அந்த லக்னம் என்பது ஒரு விஷயத்தை, லக்னம் என்பது மூன்று காலங்களையும் குறிக்கக்கூடியது. நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம், மூணுத்தையும் சொல்லக்கூடியதான் லக்னம்.
ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தோட ஆரம்ப புள்ளி தான் அது. அதனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, அந்த யாருக்காக கேள்வி கேட்டோமோ அவங்களையே நம்ம லக்னமாக பாவிப்பது என்பது கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருக்கிறதால அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதில் சக்ஸஸும் கரெக்டாக தான் வருது. ஒருவேளை உங்களுக்கு அதில் கன்ஃபியூஸ் இருந்தால் நீங்கள் அந்தந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி யார் இப்போ குழந்தையை பற்றி கேட்டால் ஜாதகம் கணிச்சிட்டு ஐந்தாவது வீட்டை லக்னமாக பாவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம போகலாம். அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், தவறுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம முன்கூட்டியே டிசைட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? பிரசன்னம் என்பது கொஞ்சம் ஒரு இறையருள் இன்ட்யூஷன் அது சம்மந்தமாக வந்துடுறதால நம்ம முன்கூட்டியே டிசைட் பண்ணிட்டு இருக்கிறதால நம்ம இந்த ரொட்டேஷன் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் வராது சார்.